நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்பப்போ நீங்கள் ஆன்லைன் வரீங்களோ அப்போல்லாம் மற்றவங்களுக்கும் நீங்கள் ஆன்லைன் வர விஷயம் தெரியும். எப்படின்னா அவங்க மெசேஜ் டேப் ஓப்பன் பண்ணாவே போதும், அங்கே பார்த்தீங்கன்னா யார் யார் இப்போ ஆன்லைன் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரியும். இல்லை நீங்கள் அவங்களுக்கு சேட் பண்ணியிருந்தாலும் அந்த டைமில் ஆக்டிவ் now அப்படிங்கிற மாதிரி காட்டும். பட் நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் எப்போ ஆன்லைன் வந்தாலும் மற்றவங்களுக்கு யாருக்குமே காட்டக்கூடாது அப்படின்னு நினச்சினா ஈஸியாக இந்த ஆக்டிவ் now அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் ஆஃப் பண்ணிக்க முடியும். அதை எப்படி உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஆப்ல இருந்து நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை ஆக்டிவ் நவ்ல இருந்து நீங்கள் இன்ஆக்டிவாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைபும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் தட்டி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு அங்கே ப்ரொஃபைலை டேப் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு மெசேஜ் அண்ட் ஸ்டோரி ரிப்ளைஸ் அப்படின்னு இருக்கும், அதை டேப் பண்ணிக்கோங்க. எகெயின் பார்த்தீங்கன்னா who can see your online அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே நமக்கு ஷோ ஆக்டிவிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கும், அதை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து இது ஆன்ல இருக்கு. இது ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்பப்போ ஆன்லைன் வர்ற விஷயம் மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதே போல் மற்றவங்க யாராச்சும் ஆன்லைன் இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் இது தெரியப்படுத்தாது. அதனால தான் இந்த ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து ஆஃப் பண்ணுறோம். ஸோ ஒருவேளை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எத்தனை மணி நேரம் எத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் இருந்தால் கூட மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அவங்களோட மெசேஜ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்காத வரைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And then